G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விவசாயிகளுக்கு எதிரான பூம்கார்டு திட்டத்தை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என தஞ்சையில் நடைபெற்ற தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பாக நடைபெற்ற மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசு விவசாயிகள் மானியம் பெறுவதற்கும் விவசாய கடன்கள் தள்ளுபடி மற்றும் நலநிதி பெறுவதற்கு தனிப்பட்டா வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் பூம்கார்டு என்கிற அடையாள அட்டை வழங்குவது என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி சிபிஐ சார்பு அமைப்பான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் ஒன்றிய செயலாளர்கள் ராமலிங்கம், ஐயாராசு ஆகியோர் தலைமை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தினை தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பாஸ்கர் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தினை நிறைவு செய்து சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் உரையாற்றினார். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.